இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் துவங்கப்பட்ட serial வீட்டுக்கு வீடு வாசப்படி. பிரவீன் பென்னட் இயக்கிட்டு வந்த இந்த சீரியல்ல திரவியம் ஹீரோவா நடிச்சிட்டு வந்தாரு. மேலும் ஸ்ரீதா சிவதாஸ், ஆர்த்தி சுபாஷ் உள்ளிட்ட பலர் நடிச்சிட்டு வந்தாங்க. குடும்ப கதையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த serial பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில துவங்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த சீரியலுக்கு எதிர்பார்த்த அளவு வரவேற்பு கிடைக்கல. டிஆர்பியும் தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே வர்றதுனால இந்த தொடரை முடிக்க serial குழு முடிவு செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த serial முடிய போறதா சொல்லப்பட்டிருந்தாலும் தற்பொழுது முடிவடைஞ்சிருக்கு. கடைசி நாள் ஷூட்டிங்ல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தற்பொழுது வைரல் ஆகிட்டு வருது. serial குழுவினர் ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இது குறித்த புகைப்படங்கள் தற்பொழுது வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.